வந்தாங்க. மதுரை தூத்துக்குடி காரிடர். மதுரை தூத்துக்குடி காரிடர் என்ன தெரியுமா? ரோடு மட்டும் இல்ல, ரோடு பக்கம் தொழிற்சாலைகளை கொண்டு வருவோம். ஏதாவது இருக்குதாங்க? இந்த பக்கம் தென் மாவட்டங்களை பார்த்தா கங்கை கொண்டான் ஒண்ணு, நாங்குநேரி சிறப்பு பொருளாதார மண்டலம் எப்போ தொடங்கினது? முரசொலி மாறன் காலத்துல. இன்னைக்கு அதுல எத்தனை தொழிற்சாலைகள் இருக்கு? நாங்குநேரினா அது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கு, திருநெல்வேலி மாவட்டத்தில் எத்தனை தொழிற்சாலைகள்? கையில எண்ணிடலாம். நான் சொன்னேன்ல, ஏன் நீங்க இங்க ஜாதி பிரச்சனை வருது, ஏன் சாதி சண்டை வருது, ஏன் சாதி பிரச்சனை அதெல்லாம் வருது, ஏன் வேலை இல்லையா? வேலை வேணும்னா என்ன பண்ணோம்? தொழிற்சாலையில கொண்டு வா, வேலை வாய்ப்பை உருவாக்கு, நீர் பாச திட்டங்களை கொண்டு வா, நீர் நிலைகளை பாதுகாத்து. காவிரி குண்டார் பிரச்சனை, காவிரி குண்டார் திட்டம். காவிரியில ஆண்டுதோறும் தண்ணி நிறைய உபரி நீர், மிச்ச நீர் கடல்ல போயிட்டு இருக்கு. அந்த திட்டத்தை ஒரு 7 TMC 8 TMC நீரை மிச்ச நீர் கடல்ல போற நீரை திருப்பி விட்டுட்டு விருதுநகர் மாவட்டத்தில் குண்டார் ஓடுது, அங்க வந்து இணைக்கணும். கீழ் வெள்ளார் அங்க புதுக்கோட்டையில அதுல இணைச்சி, வைகையில இணைச்சி குண்டார் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் போயிட்டு இருக்கு. இந்த 3 ஆத்துல இணைச்சி கிட்டத்தட்ட 1000 1500 ஏரிகளை நிரப்புகின்ற திட்டம் இது. அறிவிச்சு 2008 திமுக காரன் தான் அறிவிச்சான். ஆனா ஒரு பைசா அந்த ஆட்சியில ஒரு பைசா கூட ஒதுக்கீடு செய்யல. 3 வருஷம் போயிடுச்சு. அதிமுக ஆட்சி காலத்துல 10 வருஷம் ஆண்டாங்க. கடைசி மாதத்துல தான் அதுக்கு அடிக்கல் நாட்டினாங்க. இப்ப மறுபடியும் திமுக. இத்தனைக்கும் அந்த திட்டம் எங்க போகுது? எங்க குண்டார் எங்க போகுது? திருச்சுழி தொகுதி, சட்டமன்ற தொகுதி. யார் தொகுதி அது? தமிழ்நாட்டினுடைய நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு, 4 முறை எம்எல்ஏ, அவங்க அப்பா எம்எல்ஏ அமைச்சர், அவர் தொகுதியில போற திட்டம். அதற்கு எவ்வளவு நிதி? 364 கோடி. இந்த காவிரி குண்டார் திட்டம் 262 கிலோமீட்டர். திமுக ஆட்சி காலத்துல எத்தனை கிலோமீட்டர் முடிச்சிருக்கிறாங்க தெரியுமா? வெறும் 8 கிலோமீட்டர். 262 கிலோமீட்டர்ல வெறும் 8 கிலோமீட்டர் இந்த 4.5 ஆண்டு காலத்துல முடிச்சிருக்கிறாங்க. 8 கிலோமீட்டர். இந்த வேகத்துல போச்சுன்னா எவ்வளவு வருஷம் தெரியுமா ஆகும் இந்த திட்டம் நிறைவேறுவதற்கு? 10 வருஷம் இல்ல, 255 வருஷம்.
எவ்வளவு வருஷம்? 255 வருஷம் ஆகும். கணக்கு போட்டு பார்த்துட்டேன். இந்த வேகத்துல போச்சுன்னா அன்னைக்கு யார் இருப்பாங்க, என்ன இருப்பாங்க? இதுதான் திமுகவுடைய தலையெழுத்து. உங்க தலையெழுத்தியா? உங்க தலையெழுத்து. உங்க தலையெழுத்தை மாற்ற வேண்டும் என்றால் திமுகவை விரட்டி அடியுங்கள், ஒதுக்குங்கள், புறக்கணியுங்கள். இந்த மதுரை மாவட்டத்தில் 10 தொகுதி இருக்கு. இந்த 10 தொகுதியும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக டெபாசிட்டை இழக்க வேண்டும், டெபாசிட்டை இழக்க வேண்டும். முடியுமா? நிச்சயமா முடியும், உறுதியா முடியும், உங்களால் முடியும்.